திருநீற்றுப் புதன். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்பதை உணர்த்துவதற்காக தவக்கால தொடக்க தினமான இன்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருடைய நெற்றியிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட திருநீரினால் சிலுவை அடையாளம் வரையப்படுகின்றது. இவ்வுலகிலுள்ள ஒவ்வொரு மனிதரும் தங்களது பாவ வாழ்வினை விட்டுவிட்டு மனம் திரும்பி ஆண்டவரின் நற்செய்தியின்படி வாழ்வதற்கு தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு அலகையினை வெற்றி கொள்வதற்காக நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நோன்பிருந்து ஜெபித்ததனை பின்பற்றி நம் ஒவ்வொருவரையும் நாற்பது நாட்கள் பக்தியோடு ஜெபிக்க திருச்சபை நம்மை அழைக்கிறது. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று கூறுகின்றது திருவிவிலியம். நம்மை பண்படுத்துகின்ற இந்த தவக்காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பண்புகளை திருச்சபையானது உள்ளார்ந்த செயல்பாடுகள், வெளிச் செயல்பாடுகள் என இரு பிரிவுகளாக பிரித்து நம்மை செயல்பட பரிந்துரை செய்கின்றது. தனி ஜெபம், குடும்ப ஜெபம், ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பது, அனுதினமும் இறை வார்த்தையினை வாசித்து வாழ்வாக்குவது, ஒப்புரவு, நற்கருணை அருட்சாதனங்களை பெறுவது போன்றவைகளை உள்ளார்ந்த செயல்பாடுகளாகவும், நோன்பிருத்தல், ஒருத்தல் முயற்சிகள், நற்செயல்கள், அடித்தட்டு மக்களுக்கு வாழ்வளித்தல் போன்றவைகளை வெளிச் செயல்பாடுகளாக திருச்சபை நமக்கு பரிந்துரைக்கிறது. இன்று முதல் தவக்காலத்தினை தொடங்குகின்ற நாம் நமது வாழ்வின் உள் ஆழத்திற்குச் சென்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்வோம். நமது வாழ்வு முறை எத்தகையது என்பதை உணர்வோம். பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு ஆண்டவரின் நற்செய்தியின்படி தொடர்ந்து வாழ உறுதியேற்போம்.